Tamil ஆட்சி நிலவிய இடம், உலக நாச்சியார் ஆண்ட இடம் தாந்தாமலை ஆலயம் பல வரலாறுகளை கொண்டது. இந்த ஆலயத்தை அடுத்த கட்டமாக அபிவிருத்தி செய்வதற்கு கூட தொல்பொருள் திணைக்களம், அரச திணைக்களங்கள் இடையூறுகளை ஏற்படுத்தியிருக்கின்றன. இந்த ஹபரணை பகுதியில் இந்து ஆலயத்தின் முகப்பு மறைக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையில் பௌத்த மதம், இந்து மதம், இஸ்லாம், கிறிஸ்தவ மதங்கள் சமத்துவமாக நடத்தப்பட வேண்டும்.
Honorable Dr. Eliathamby Srinath, you have 13 minutes.
கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கும் பொறுப்புக்குரிய அமைச்சர், பிரதி அமைச்சர் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மிக முக்கியமான பல விடயங்களை கலந்துரையாட வேண்டியிருக்கின்றது. மத சம்பந்தமான சமத்துவமும் இன சம்பந்தமான சமத்துவம் நிலவுகின்ற ஒரு நாட்டிலேதான் அபிவிருத்தியை பற்றியும் நிலையான பொருளாதாரத்தை பற்றியும் நாம் சிந்திக்க அல்லது அதை வெற்றிகரமாக கொண்டு செல்லக்கூடிய நடைமுறை இருக்கும். இந்த வகையிலே வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக இன்று விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாட்டின் ஸ்திரமான பொருளாதார தன்மை பற்றி நாம் பலவாறாக ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம். 13,000 மில்லியனுக்கும் அதிகமான அளவிலே பௌத்த சாசன மத நல்லிணக்க துறைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இங்கு வாழுகின்ற மக்கள் எல்லோரும் சமமாக, சமத்துவமாக மத சுதந்திரத்துடன் வாழ வேண்டும் என்ற கொள்கையின் அடிப்படையில் ஜனாதிபதி அவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் நீங்கள் உண்மையாக பயணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் நாட்டிலே நடைபெறுகின்ற நிலைமைகள் அவ்வாறான விடயங்களை எடுத்து காட்டுவதாக இல்லை. உண்மையிலே பல்வேறு விடயங்கள் மன வருத்தத்தையும் சிறுபான்மையின மக்களிலே மன கிலேசத்தையும் உண்டாக்குகின்ற வகையிலே நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே எவ்வாறு பௌத்த மதம், இந்து மதம், இஸ்லாம், கிறிஸ்தவ மதங்கள் சமத்துவமாக நடத்தப்பட வேண்டும், அந்த மதங்கள் பாரம்பரிய வரலாறுகளை கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே பௌத்த மதத்துக்கு கொடுக்கப்படுகின்ற அதே சமத்துவமும் அதே உரிமையும் இந்து மதத்துக்கும் மற்ற மதங்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. பல ஆலயங்கள் வடகிழக்கு பகுதியிலே பன்னெடு காலமாக பண்டைய வரலாறுகளை கொண்ட ஆலயங்கள் இருக்கின்றது. அவற்றின் தொன்மைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் அவற்றை புனர்நிர்மாணம் செய்ய வேண்டிய பொறுப்பும் இந்த பௌத்த சாசன அமைச்சுக்கு அல்லது மத அமைச்சுக்கு இருக்கின்றது. உதாரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் பல ஆலயங்கள், தாந்தாமலை ஆலயம் பல வரலாறுகளை கொண்டது. பன்னெடு காலமாக அரச மற்றும் தமிழர்களின் வரலாற்றை பறைசாற்றியிருக்கின்ற இடம். அந்த ஆலயத்தை அடுத்த கட்டமாக அபிவிருத்தி செய்வதற்கு கூட செய்ய இயலாத நிலைமையை தொல்பொருள் திணைக்களம் அல்லது வேறு அரச திணைக்களங்கள் இடையூறுகளை ஏற்படுத்தியிருக்கின்றன. மற்றும் கொக்கட்டிச்சோலை, சித்தாண்டி, திருக்கோயில் தம்பிலுவில் முருகன் கோயில், மண்டூர் முருகன் கோயில், வெருகல் முருகன் கோயில் போன்ற பல ஆலயங்கள் பன்மைய தொண்டு வரலாறுகளை கொண்டிருக்கின்றன. அவற்றுக்கான ஒதுக்கீடுகள், அவற்றை புனர்நிர்மாணம் செய்கின்ற எந்த விதமான விடயங்களும் கடந்த காலங்களிலே பாரிய அளவிலே முன்னெடுக்கப்படவில்லை. மட்டக்களப்பு மாவட்டத்திலே 400-500 வருடங்களுக்கு மேற்பட்ட கிறிஸ்தவ ஆலயங்கள் கூட இருக்கின்றன. அவற்றுக்கான ஒதுக்கீடுகள் கூட அந்த இடங்களிலே செய்யப்படவில்லை. ஆனால் அவற்றுக்கு சமாந்தரமாக அண்மையிலே கபரணையிலே இருக்கின்ற ஒரு இந்து ஆலயத்தின் முன்பாக Srilanka வேலை திட்டத்தின் அடிப்படையிலோ ஏதோ ஒரு திட்டத்தின் கூட பேருந்து தரிப்பிடம் அமைக்கப்பட்டு அந்த ஆலயத்தின் முகப்பு மறைக்கப்பட்டு இந்து மக்களின் ஒரு மன துன்பத்தை ஏற்படுத்துகிற நிகழ்வு நடந்திருக்கின்றது. இவ்வாறான நிகழ்வுகள் எவ்வாறு அரசாங்கத்தின் சமதர்மமான சமத்துவ கொள்கையிலே நம்பிக்கை ஏற்படுத்தும் என்ற விடயத்தை நாங்கள் நோக்க வேண்டும். இந்து மக்களின் அல்லது கிறிஸ்தவ மக்களின் அல்லது முஸ்லிம் மக்களின் மனத்திலே ஒரு பயத்தையும் ஒரு நம்பிக்கையினத்தையும் ஏற்படுத்துகின்ற எந்த விதமான செயற்பாடுகளையும் உங்கள் அரசு செய்யாது என்று நாங்கள் நினைக்கின்றோம். ஆகவே இந்த வேலை திட்டங்களை செய்தவர்கள் யார், இதற்கான அதிகாரங்களை வழங்கியவர்கள் யார், இதற்கான நடவடிக்கைகள் என்ன என்பதையும் நாம் இந்த இடத்திலே அமைச்சரிடம் நாம் வினாவிருக்கின்றோம். ஆகவே பல்வேறு வகையான பண்டைய தொன்மைய வரலாற்றுகளை கொண்ட இந்து சமயமும் அதற்கான செயற்பாடுகளுக்கான முன்னுதாரணங்கள் மூலம் கட்டியெழுப்பப்பட வேண்டும். எமது வடகிழக்கு பிரதேசத்திலே பல ஆலயங்கள் இருக்கின்றன. Tamil பாரம்பரியத்தையும் இந்து பாரம்பரியத்தையும் அவை பாதுகாப்பதற்கான எந்த நிகழ்ச்சி திட்டங்களை இந்த வரவு செலவு திட்டத்தில் நீங்கள் முன்னெடுத்திருக்கின்றீர்கள்? ஆனால் பல வகையான திட்டங்கள், பல்வேறு வகையான நிதி ஒதுக்கீடுகள் இருந்தும் எமது பண்டைய கலாச்சாரத்திலே பண்டாரவன்னியன், சங்கிலியன், மட்டக்களப்பு பகுதியிலே உலக நாச்சியார் ஆகியோர்கள் பிரதானமாக போற்றி பாதுகாத்த அந்த கலாச்சார பொக்கிஷங்களை பாதுகாப்பதற்கான என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன என்பதை நாம் இந்த இடத்திலே கேள்வி எழுப்ப விரும்புகின்றோம். ஆகவே இவ்வாறான செயற்திட்டங்களை நீங்கள் முன்னெடுக்கின்ற பொழுது மாவட்டத்திலே இருக்கின்ற அறிவாளிகள் அல்லது அரசியல் சார்ந்த அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளின் ஆலோசனைகளை கொண்டு அவ்வாறான திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். மிக உதாரணமாக இந்த தொல்பொருள் விடயத்திலே மிக பாரிய அநீதியை கடந்த காலங்களிலே Tamil மக்கள் எதிர்கொண்டு வருகின்றார்கள். எமது சக பாராளுமன்ற உறுப்பினர் கூட வடக்கு பகுதியிலே நேர்ந்த அவலங்களை மிக தெளிவாக எடுத்துக்கொண்டார். ஏன் அவ்வாறான விடயங்களிலே Tamil பிரதேசத்தை Tamil பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற உயர் தொழில்நுட்பம், உயர் கல்வியாளர்கள் சார்ந்தவர்களை இந்த தொல்பொருள் திணைக்களங்களின் ஊடாக இணைத்துக் கொண்டு Tamil பாரம்பரியம் பாதுகாக்கின்ற அளவு உங்களுடைய செயற்பாடுகள் அமைந்திருக்க வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பாக இருக்கும். அதற்கு அப்பால் சுற்றாடல் அமைச்சை எடுத்துக்கொண்டால் மிக முக்கியமாக பல்வேறு வகையான நிலங்கள் இன்று வன இலாகாவின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றன. மட்டக்களப்பு மாவட்டத்திலே நீர்ப்பாசனத்துக்கு இருந்த பல வகையான குளங்கள், சிறிய குளங்கள் இன்று வன இலாகாவின் கீழ் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. சிறிய பயிற்சிகை நிலங்களுக்கு நீர் பாய்ச்சுவதற்கோ அந்த இடங்களிலே மீன்களை வளர்ப்பதற்கோ கூட செய்ய முடியாத ஒரு இக்கட்டான நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்களை நீங்கள் எவ்வாறு தீர்க்கப் போகின்றீர்கள்? எமது நாடு பொருளாதாரத்தில் முன்னேற்ற வேண்டும், உற்பத்தியை பெருக்க வேண்டும் என்று கௌரவ ஜனாதிபதி அவர்கள் உரையாற்றுகின்றார். அந்த செயற்திட்டங்களை நீங்கள் எவ்வாறு அமைச்சுகளின் ஊடாக கொண்டு செல்ல இருக்கின்றீர்கள்? மட்டக்களப்பு மாவட்டத்திலே நாங்கள் பார்த்தால் பல நூற்றுக்கணக்கான குளங்கள் இன்று வன இலாகா திணைக்களத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அவற்றிலே எங்களுடைய விவசாய செய்ய முடியாத நிலை இருக்கின்றது. மீன்வளத்துறை எடுத்தால் தனியே கடல் வளத்தை கொண்டு மட்டும் நாங்கள் மீன் உற்பத்தியை செல்ல முடியாது. உள்ளூர் உற்பத்தியை மேம்படுத்த வேண்டுமென்றால் சிறு குளங்களிலே மீன்பிடியை மேம்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்கு வன இலாகா மறுக்கின்றது. அவ்வாறான செயற்திட்டங்களை உடனடியாக உங்கள் அமைச்சின் ஊடாக ஆராய்ந்து மாவட்டத்திலே நீங்கள் ஏற்பாடு செய்யுங்கள்.
நாங்கள் உங்களுடன் பங்கு பெற்றுகின்றோம். மக்கள் பிரதிநிதிகள் மட்டுமல்லாத துறைசார் நிபுணர்களையும் அழைத்துக் கொள்ளுங்கள். இவற்றின் ஊடாக நாட்டின் உற்பத்தியை பெருக்கிக் கொள்ள முடியும். அது மட்டுமல்லாத மக்களின் மனங்களை கூட நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பொது தேர்தலிலும் மக்கள் உங்களுக்காக பாரிய வாக்களிப்பை செய்திருந்தார்கள். ஆனால் வருகின்ற பிரதேச தேர்தலில் பல நம்பிக்கை இனங்களையும் பல அசௌகரியங்களை மக்கள் எதிர்கொண்டிருக்கின்றார்கள். இவற்றை நீங்கள் நிவர்த்தி செய்ய முயலாவிட்டால், அதற்குரிய நம்பிக்கையை தர முயலாவிட்டால் அந்த விளைவுகளை நீங்கள் பிரதேச ரீதியான தேர்தலில் எதிர்கொள்ள வேண்டும் என்ற செய்தியை நான் உங்களுக்கு சொல்லி வைக்க விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, இந்த வனஜீவராசிகள் சம்பந்தமாக பல்வேறு வகையான செயற்திட்டங்களை நாங்கள் அமைச்சருடனும் கலந்து ஆலோசித்திருக்கின்றோம். பல வேண்டுகோள்களை விடுத்திருக்கின்றோம். மிக முக்கியமாக யானை மனிதன் மோதல் என்பது பாரிய பிரச்சனையாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்றது, நாடு முழுக்க இருக்கின்றது, நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் பாரிய அளவு அதுக்கான ஆளணி பற்றாக்குறை இருக்கின்றது. அமைச்சர் பேசும்போது கூட அதை நிவர்த்தி செய்வதாக நாடு முழுக்க திட்டங்கள் இருக்கின்றது என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் எவ்வாறான செயற்பாடுகள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது? நாளாந்தம் இவற்றின் செயற்பாடுகளின் ஊடாக சொத்துக்களையும் வீடுகளையும் மனித உயிர்களையும் இழக்கின்ற இந்த நிலைமை ஏற்படுகின்றது. இதை தடுப்பதற்கான அரசாங்கத்தின் செயற்திட்டம் என்ன? மக்கள் எங்களிடம் மக்கள் பிரதிநிதிகள் என்ற அடிப்படையில் இந்த கூற்றுக்களை முன்வைக்கின்றார்கள். நாங்கள் தொடர்புடைய அதிகாரிகளை கேட்கின்ற பொழுது அவர்கள் ஆளணி பற்றாக்குறையும் வள பற்றாக்குறையும் மிக பிரதானமாக சுட்டிக்காட்டுகின்றார்கள். நீங்கள் ஆட்சி பொறுப்பேற்று 100 நாட்களை கடந்து செல்கின்ற இந்த நிலைமையிலே இவற்றுக்கான செயற்திட்டங்களை ஏன் இன்னும் தாமதமான நிலையிலே இருக்கின்றது? கடந்த ஒரு கிழமைக்குள்ளே கிரான் பகுதியிலே ஒரு வீடு உடைக்கப்பட்டு அந்த பிரதேசம் தாக்கப்பட்டது. அதிகாரிகளை கேட்டபோது அவர்களுக்கு வாகன பற்றாக்குறை இருந்திருக்கின்றது. ஆகவே இவ்வாறான செயற்திட்டங்களை நிவர்த்தி செய்வதற்கான உங்களுடைய பொறிமுறையை மிக துரிதமாக நீங்கள் செயற்படுத்த வேண்டும். 100 நாட்கள் என்பது மிக அதிகமாக மக்களின் சேவைகளை செய்வதற்கு பயன்படுத்தப்பட வேண்டிய நாட்கள். அந்த காலப்பகுதியில் கூட முடிவெடுக்க முடியாத நிலைமையில் அல்லது செயற்திட்டத்தை கொண்டு செல்ல முடியாத நிலைமை ஏற்படுகின்ற பொழுது எவ்வாறான நம்பிக்கையை நீங்கள் மக்களுக்கு கொடுக்க இருக்கின்றீர்கள்? ஆகவே மிக தெளிவான ஒரு செய்தியை நாங்கள் இன்று சொல்ல வேண்டியிருக்கின்றோம். புத்த தர்மத்தை போதித்த புத்த பிரானின் கொள்கைகளை பின்பற்றுகின்ற நீங்கள் எல்லா மதங்களையும் சமத்துவமாக பார்க்கின்ற நிலைமையையும் அந்த மதங்களை வணங்குகின்ற மக்களை போற்றி பாதுகாக்கின்ற நிலைமையையும் உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் என்ன எடுத்திருக்கின்றீர்கள்? எமது பிரதேசத்தில் நாளாந்தம் இவ்வாறான கோரிக்கைகள் வேண்டுகோள்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அவ்வாறான நிலைமைகளிலே எமது ஆலயங்கள் எமது பிரதேசத்திலே பல்வேறுபட்ட வகையான சம வாய்ப்புகள் அற்ற நிலைமையில் இருக்கின்றது. ஆகவே பன்னெடுங்காலமாக மட்டக்களப்பு பிரதேசத்திலே பல வரலாறுகளை கொண்ட ஆலயங்களை புனரமைப்பதற்கான ஒரு உதவி திட்டத்தை ஆரம்பியுங்கள். எல்லா ஆலயங்களிலும் அவர்களுக்கான ஒரு நம்பிக்கையை தருகின்ற விடயங்கள் இந்த அரசு ஒரு சமத்துவமாக நடந்து கொள்ளும் என்ற நம்பிக்கையை உருவாக்குங்கள். எங்களுடைய பிரதேசத்திலே இந்த இயற்கை வளம் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகளை நாங்கள் அமைச்சருடன் ஆலோசித்திருந்தோம். உதாரணமாக பல அதிகாரிகள் மிக முக்கியமான நெருக்கடியாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் நாங்கள் காண்பது இந்த சுற்றாடல் அமைச்சின் ஊடாக அல்லது மற்ற அமைச்சுகளின் ஊடாக நியமிக்கப்படுகின்ற அதிகாரிகள் மக்கள் தொடர்பு அற்றவர்களாகவும் அவர்களுக்கு மொழி சம்பந்தமான பிரச்சனைகளும் இருக்கின்றது. மக்கள் தங்களுடைய குறைகளை அவர்களுடன் கொண்டு செல்ல முடியாத நிலை இருக்கின்றது. அவர்களுக்கு அந்த கொண்டு செல்லுகின்ற, ஏன் அவர்கள் மொழி புரிந்திருந்தால்தான் அந்த மக்களுடைய பிரச்சனைகளை அவர்கள் அதை விளங்கிக் கொள்ள கூடியதாக இருக்கும். ஆகவே எதிர்வரும் காலங்களிலே நாங்கள் இங்கு வந்து இனவாதம் சம்பந்தப்பட்ட விடயங்களை கதைக்கவில்லை. அந்த பிரதேசத்தினுடைய மக்களின் நிலைமைகளை பற்றி நாம் தெளிவாக எடுத்துக் கூறுகின்றோம். இந்த அமைச்சின் விவாதத்திலே இன்னும் ஒரு விடயத்தையும் நான் மிக தெளிவாக சொல்ல வேண்டியிருக்கின்றது. அண்மை காலத்திலே கிழக்கு பல்கலைக்கழகத்திலே நியமிக்கப்பட்ட பேரவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஒரு பெரிய பிரச்சனையாக மாறியிருக்கின்றது. காலங்காலமாக பேணப்பட்டு வந்த ஒரு இன வீதாசார முறை மாற்றியமைக்கப்பட்டு மிக அதிகளவாக சிங்கள மொழி பேசுபவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நாங்கள் இதை இனவாதம் சம்பந்தமாக பார்க்கவில்லை. ஆனால் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பல்கலைக்கழகத்தின் வளர்ச்சிக்கு அவர்கள் எவ்வாறு பங்களிப்பு செய்ய முடியும்? இந்த அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகளின் மூலம் அரச செலவினங்களை குறைத்துக் கொள்வதாக அறிவித்திருக்கின்றது. ஆனால் மாவட்டத்துக்கு வெளியே இவ்வாறான உத்தியோகத்தர்கள் நியமிக்கப்படுகின்ற பொழுது அவர்கள் சராசரியாக 30,000 50,000 செலவு அவர்களுக்கு ஏற்படுகின்றது. ஆகவே 10 பேரவை உறுப்பினர்கள் வெளியிலிருந்தார் 5 லட்சம் செலவும் வருடத்துக்கு 60 லட்சம் செலவும் மேலதிகமாக இந்த அரசாங்கத்துக்கு இழப்பு ஏற்படுகின்றது. இவ்வாறான செலவினங்களை நீங்கள் பல விடயங்களிலே சுட்டிக்காட்டுகின்றீர்கள். கடந்த அரசாங்கத்திலே தேவையற்ற செலவுகள் செய்யப்பட்டிருக்கின்றது, வீண் விரயம் செய்யப்பட்டிருக்கின்றது என்று. இவ்வாறான நிலைமைகளிலே உங்களது செயற்பாடுகள் கூட இவ்வாறான தேவையற்ற வீண் விரயமான நடவடிக்கைகளை வெளிக்கொண்டு வருகின்றது. ஏன் மட்டக்களப்பு மாவட்டத்திலே தகுதியானவர்கள், ஊழலற்றவர்கள், படித்தவர்கள் பேரவை உறுப்பினர்களுக்கு இல்லையா? இதன் பின்னணியில் இருந்தவர்கள் யார்? இவ்வாறான சமத்துவமற்ற கொள்கையிலும் உங்களுக்கு அந்த பிரதேசத்திலே இருக்கின்ற நிலைமைகளையும் புரிந்து கொள்ளாமல் நியமனங்களை வழங்குகின்ற பொழுது மக்களின் மத்தியிலே கசப்பான உணர்வுகளையும் வெறுப்புகளையும் சம்பாதிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். இவ்வாறான பிரச்சனைகளை நீங்கள் எதிர்காலத்திலே மிக சரியான முறையிலே இனங்கண்டு செய்யாவிட்டால் பாரிய வெறுப்புணர்வுகளை Tamil மக்கள் சார்பாகவும் Tamil முஸ்லிம் மக்கள் சார்பாகவும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். பாரிய வள பிரதேசங்களை கொண்ட இடம், பாரிய வரலாறுகளை கொண்ட மாவட்டம், பல்வேறு சுதந்திரத்துக்கு முன்னராக அல்லது ஐரோப்பியர்கள் ஆட்சிக்கு முன்னதாக Tamil ஆட்சி நிலவிய இடம், உலக நாச்சியார் ஆண்ட இடம், அந்த இடங்களுக்காக ஒரு திட்டமிடுதல் மூலம் Tamil தொழிலாளர்களை இணைத்துக் கொண்டு அவர்களின் ஊடாக எமது சமயத்தையும் அங்கே இருக்கின்ற ஒரு சமத்துவமான முறையிலே உங்கள் ஜனாதிபதியின் திட்டத்தின் கீழ் முன்னெடுக்க வேண்டும். நடைமுறையில் நடைமுறைப்படுத்துவதிலே பல இடர்பாடுகளும் Tamil மக்கள் துன்பப்படுகின்ற நிலைமைகளும் முஸ்லிம் மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைமைகளும் இருக்கின்றது. இவ்வாறாக இந்த செயற்திட்டத்தை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும். இவ்வாறான செயற்திட்டங்களை முன்னெடுக்கின்ற பொழுது பிரதேசத்தில் இருக்கின்ற அந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளை அரவணைத்துக் கொண்டு செய்ய வேண்டும். இவ்வாறான வரவு செலவு திட்டங்களின் போது பிரதேச அபிவிருத்தி திட்டங்கள், பிரதேச வளர்ச்சி திட்டங்கள் மூலம் அவர்களின் இணக்கப்பாட்டை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே எதிர்வரும் காலங்களிலே இன சமத்துவத்தையும் மத சமத்துவத்தையும் பேணுகின்ற வகையிலே உங்களுடைய செயற்பாடுகள் இருக்க வேண்டும். அவ்வாறான சந்தர்ப்பங்களிலே நாங்கள் மிக முழுமையாக எங்களுடைய ஒத்துழைப்பை நாங்கள் தரத்துக்கு தயாராக இருக்கின்றோம். ஆனால் அதற்கு எதிர்மாறாக மத சுதந்திரத்தை பாதிக்கின்ற வகையிலே, இன சமத்துவத்தை பாதிக்கின்ற வகையிலே இவ்வாறான செயற்பாடுகள் இருந்தால் முழுமையாக எங்களுடைய எதிர்ப்புகளை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும் வரும். மக்கள் பல விடயங்களிலே அரசாங்கத்திலே நம்பிக்கை வைத்துத்தான் உண்மையாக இத்தனை பேரை வடகிழக்கு பகுதியிலும் தெரிவு செய்திருந்தார்கள். அந்த நம்பிக்கையினை காப்பாற்றும் விதமாக உங்களுடைய செயற்பாடுகள் எதிர்காலத்திலே அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நீங்கள் நிச்சயமாக இவ்வாறான செயற்திட்டங்களிலே முன்னெடுப்பீர்கள் நம்பிக்கையோடு இந்த ஹபரணை பகுதியிலே நடந்த விடயத்துக்கு எவ்வாறான தீர்வு கிடைக்கும் என்ற அந்த இந்து ஆலயத்தின் முகப்பு மறைக்கப்பட்டு இருக்கின்ற நிலைமையில் இந்து மக்களின் மனவேதனை நான் இந்த இடத்திலே பிரதிபலித்து அதற்கு எவ்வாறான தீர்வை நீங்கள் தரப்போகின்றீர்கள் என்ற அமைச்சரிடம் இந்த வினாவை தொடுத்து எதிர்காலத்திலே உங்களுடைய சமத்துவமான கொள்கைகளை நீங்கள் மிக திறமாக பயன்படுத்தி உங்களுடைய Tamil மக்களின், முஸ்லிம் மக்களின் மனங்களை வெல்வீர்கள் நம்பிக்கையுடன் எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.